இதுல எதிரா வேணும் இதுல ஒன்னு இதுல ஒன்னு இதுல ஒன்னு இதுல ஒண்ணு அப்ப கிளாஸ் உடச்சுதான் எடுக்கணும் இதுல காசு போடாம எடுக்க முடியாது ஏதாவது ஒன்னு கேடு இது வேணாம் ஐயா

போ நல்லா இருந்தா உச்சு உச்சா டேய் என்னடா பண்ண ஊருக்கு கொண்டு போன எதுக்கு பாதி வேலைக்கு வித்துடலாம்ல ஊருக்கு இது சிங்கப்பூர் ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மறு தடவை யூஸ் பண்ண கூடாது ஒரு தடவை யூஸ் பண்ணணும் அதை கீழே போட்டணும் அப்படியா இத முதவே சொல்ல வேண்டியதானே அண்ணா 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 இந்த ஊரு டீ நல்லா இருக்கு வாங்கி கொடுங்க நான் குடிக்கிறேன் ஏண்டா இப்போதான் ஒரு கூல் ட்ரிங்க் வாங்கி கொடுத்தேன் அது உள்ள போறச்சே உள்ள போற வெளியில போய் கக்கிட்டு வா அப்ப கத்துவே கத்து டேய் இறா வாங்கி தரேன் ஒரு டீ போடப்பா உன்னை எல்லாம் கூட்டிட்டு வரும்போது அப்படியே கடல்ல முடிச்சு தள்ளி விட்டு வந்திருக்கணும் ஆ உன்ன ஊருக்கு போறேங்க என்னங்க சார் நீங்க என்ன சாப்பிடுறீங்க சார் நீ சாப்பிடு ஆ

ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்தினா மறு தடவை இத புடிங்க வெளியே அறிஞ்சியா நான் டப்பாவ சொன்னேன் நீ ஏன்டா கிளாஸ் ஓடிச்ச முன்னாடி ஒன்னு பின்னாடி ஒன்னு பேசக்கூடாது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு ஓ பலவன் பேசாத அள்ளிய முதல்ல நான் யா தெரியுமா அவனை கேட்டு பார் நான் பெரிய மந்திரவாதி ஓ யார் அந்த எனக்கு என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்து 500 டாலர் ஃபைன் 500 டாலர் நான் எவ்வளவு தெரியுமா நம்ம ஊர் பணத்துக்கு 5000 ரூபாய் கட்ட முடியுமா போலீஸ்க்கு எல்லாம் நாங்க பயப்படல ஆனா இந்த 500 டாலர் சொன்னீங்களே

என்னன்னு சொன்னாதான்டா புரியுங்க யாரு கடையில ஆஹ் ஹலோ அல்லே ஒரு பம்பலம் வராண்ண ஆள பார்த்தா நல்ல பப்பாளி பழமாட்டம் பளபளம் இருக்கு ஆனா மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்க எடுத்துக்கிட்டு இருக்குது சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்க அப்பண்ணா மக்கா உங்க பாட்ட மாக்காம என்னமா எங்க பாட்டை நல்லா வர்ற என்ன வெச்சிருக்க சாப்பிடுறதுக்கு அப்ப மாமா கான் ஆ சத்தியமா உங்க பாட்ட மாக்காண்டானா இப்போ நீ ஒத்துக்கறியா சும்மா இருக்கனே சரி என்ன சாப்பிடுற இதுல ஒன்னு தொடுங்க அப்ப மீன் தான் அப்ப மீனுனா இப்ப மீன் வேண்டாமா இப்போ மீன் தானே மீன் மீன் இல்ல இந்த தண்ணுக்குள்ள இப்படி இப்படி தான் போகுமே ஓ இக்கான் நண்டா நண்ட இல்ல மீன் இக்கான் ஆ அதான் போய் கொண்டா ஐயோ

உன்ன பாத்து மத்தவங்க திருந்தணும் புரிஞ்சதா மாண்டையா புரிஞ்சது இனிமே செய்ய மாட்டேன் குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க குருநாதர் வாழ்க வாடா அண்ணே ஒரு ஜட்டியாவது வாங்கி கொடுங்க பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அதெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாங்க பேசாம வா அண்ணா பொம்பளை எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்கண்ணே பொம்பளைங்க தானே பார்த்தா பாத்துட்டு போகட்டும் எனக்கு என்ன உங்களுக்கு என்ன அம்மனம் வர்றது நாள் இல்ல மாடையா கடைசியா சரி மாத்த புரியலா இல்லையா ஏற்கனவே கை நீளமா இருக்கு ஏடா ஓடமா பேசுனேன் இந்தியா போயிடுவேன் ஜாக்கிரத ஓஹோ இந்தியாவுக்கு போயிருவீங்களா ஜெயிலுக்கு தான் போவீங்க ஏன்னா உங்க பாஸ்போர்ட் ஓஹோ இந்தியா போயிருவீங்களா ஜெயிலுக்கு தான் போவீங்க என்ன உங்க பாஸ்போர்ட் என் கையில சவுக்கடி பட்டு சாவிங்க என்ன சொல்றீங்க ஓ அப்படி ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கேன் நீ ஆமா அதில் நான் மாட்டிக்குவேனாப்பா உன்னை நான் மனுஷனா ஆக்கிட்டுறேன் சீக்கிரம் ஏ குரங்கு போய் மனுஷனாவா வா உங்களுக்கு இருப்பியா உங்களுக்கு இருப்பேன் வா வாங்க தம்பி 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 என்ன ஒவ்வொரு தடவை நீங்களை அம்போன்னு ஊத்திட்டு போறே ஏதோ டாலர் கொடுத்துட்டு போ சும்மா நேத்து 100 டாலர் யார் வாங்கிட்டுது பார் இவன தான்டா நான் இவனை கேளு அதெல்லாம் முடியாது எங்களுக்கு காசு வேணும் கையில காசு தர முடியாது உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க நான் வாங்கிட்டு வந்து தரேன் சும்மா பண்ணாம தூங்குங்க போட்டு சிங்கப்பூர் போர் அடிக்குது எங்க கிழிஞ்சு போச்சு இந்த சிங்கப்பூர்ல நான் கேட்டா கொடுக்க ஆள் இல்லாம இருக்கு என்னையா கேட்காம இருக்க அதுக்கெல்லாம் ஒரு நேரம் வரணும் இதுக்கு ஒரு வலி இருக்கு என்ன வலி நம்ம ஊர் மாதிரி லாரியில இருந்து மூட்டை கட்டி இறக்கி சம்பாதிக்கலாம்னு நினைச்சிராத நம்ம ஏன் மூட்டை தூக்கணும் கையில தொழில் இருக்கும் போது அப்படியா கை நீட்டுங்க ஏன் ரேக பார்க்க போறியா இல்ல அருமையான கை என் கைய பத்தி எனக்கு தெரியாதா நீங்க அப்படியே வாங்க டேய் பாக்குறவங்களுக்கு நான் கூட மாதிரி தெரியும்டா அதுக்கு லாபம் தான் வாங்க அதுவும் லாபம் தான் ஆஹ்

இந்த ஊர்ல வந்து பிச்சை எடுத்து அசிங்கப்படுத்திட்டீங்களே அவன் மட்டும் பெரிய மனசு பண்ணி விடலாம் என்ன ஆயிருக்கும் தெரியுமா எல்லாம் ஒன்னால வருது நான் காசு கேட்டப்ப குடுத்து இப்படி வந்திருக்குமா அது கூட நான் ஒண்ணு செய்யல இவன் கையை நீட்டு சொன்னா நீட்னே எழுத்துட்டு போயிட்டான் உங்களை யார் பின்பாட்டு பட சொன்னது இல்லையா காசு தரலன்னா அதுக்காக இப்படித்த பண்றதா இந்த பாருங்க நானே வந்த வேலை முடியலன்னு வருத்தப்பட்டு இருக்கிறேன் நீங்க எனக்கு உதவி பண்ணலைனாலும் ஓத்திரம் என்ன பாருங்க ஜெயில ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க பிரமாதமா இருந்துச்சு